வணக்கம் மக்களே, வாங்க நம்ம தில் கிச்சனுக்கு போகலாம். அந்த காலத்து பழமையான ஒரு ரெசிபி injipachadi. நான் சின்ன பிள்ளையாக இருந்தப்போ எங்கள் பாட்டி செஞ்சு கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் அம்மா செய்வாங்க. கொஞ்ச நாளாக மறந்தே போன அந்த injipachadi இது டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, இட்லி தோசைக்கு தொட்டுக்கிட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு ஆரஞ்சு சைஸில் புளி எடுத்துக்கலாம். இந்த புளியை ஒரு பத்து நிமிஷம் வெந்நீரில் ஊற போட்டுக்குவோம். புளி கரைக்கிறப்ப நல்லா ஈஸியாக சுத்தமாக கரைக்க வரும். இதுக்கு நூற்றம்பது கிராம் இஞ்சியும் அதில் பாதி அளவு பச்சை மிளகாய் எடுத்துருக்குறோம். இந்த பச்சை மிளகாயை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. அந்த காம்பெல்லாம் கிள்ளி எடுத்துருவோம். இந்த இஞ்சியில் இஞ்சி அளவில் பாதி அளவு இருக்கும் இந்த பச்சை மிளகாய். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இன்னும் நல்ல காரம் வேணுன்றவங்க இன்னும் கொஞ்சம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது மீடியம் காரத்தோடு நல்லாயிருக்கும். அதை ரெண்டு அல்லது மூணு பீஸாக கட் பண்ணி வச்சிடலாம். இப்போ இந்த இஞ்சி வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. ரொம்ப மண்ணாக இருக்கும் இஞ்சி, அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்தாச்சு. இந்த தோலை இந்த கத்தியால் அல்லது ஒரு ஸ்பூனால் நம்ம அந்த தோலெல்லாம் செத்தி எடுத்துடலாம். சுத்தமாக எடுத்துடணும், தோல் சுத்தமாக இருக்கக்கூடாது. இப்போ தோல் எடுத்ததுக்கப்புறம் ஒரு தடவை வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இதை இப்போ சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இஞ்சி காரம் இருக்கும், அதனால் அதை நல்லா நைஸாக தின் ஸ்லைசஸாக போட்டு இன்னும் தின்னாக சின்ன சின்ன பீசஸாக அதை கட் பண்ணி வச்சுக்கலாம். பெரிய பீஸாக இருந்தால் நம்ம கடிக்கிறப்ப காரமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பொடி பொடி பீசஸாக நாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி அந்த ஃபுல்லாக எல்லா இஞ்சியையும் நாம் பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். அந்த பச்சை மிளகாயுமே கொஞ்சம் பெருசாக இருக்கும்போது அந்த ரெண்டாவோ மூணாவோ கட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாயை ரொம்ப பொடியாக நறுக்கணும்னு இல்லை, அதை கொஞ்சம் பெருசாக நறுக்கிக்கலாம். இப்போ இந்த இஞ்சியை கட் பண்ணியாச்சு. எல்லா இஞ்சியையும் நாம் கட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த இஞ்சியோட வாசனையும் ருசியும் பசியை தூண்டும். சரியாக சாப்பாடு செல்ல மாட்டேங்குது, வயிறு மந்தமாக இருக்குன்றவங்க இந்த injipachadi செஞ்சு சாப்பிடும்போது தொட்டுக்கிட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். பித்த உடம்பாக இருக்கிறவங்க இந்த இஞ்சி சாப்பிடும்போது பித்தம் குறையும். இப்போ அந்த இஞ்சியையும் பச்சை மிளகாயும் நாம் கட் பண்ணியாச்சு. அடுப்பில் ஒரு கடாய் போட்டு காஞ்ச உடனே ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும். காஞ்ச உடனே ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டு அந்த கடுகு நல்லா பொரியட்டும். இந்த கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நாம் அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சியையும் பச்சை மிளகாயும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த injipachadi சரியாக பசிக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்க இதை தொட்டுக்கிட்டு சாப்பிடும்போது நல்லா பசியை தூண்டி விடும். இதோட ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கணும். அந்த இஞ்சி நல்லா கலர் மாற ஆரம்பிக்கணும். அந்த லேசாக ஒரு ப்ரௌன் கலர் மாற ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நாம் இந்த இஞ்சியை நல்லா வதக்கிக்கணும். ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வதக்கணுன்னா அது லேசாக கலர் மாற ஆரம்பிச்சிடும். இந்த இஞ்சி நல்லா வதங்கணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாம் அந்த புளி ஊற வச்சுருந்தோம்ல, அந்த புளியை கரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாக ஊற்றிடாமல் ஒரு அரை லிட்டர் தண்ணி மூணு தடவை கரைச்சி ஊற்றிக்கலாம் நம்ம. இந்த இஞ்சியும் பச்சை மிளகாயும் வே வேகும், இந்த புளி தண்ணியில் தான் வேகும். அதனால் நாம் அந்த அளவுக்கு புளி தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை லிட்டர் அளவு தண்ணியில் கரைச்சி ஊற்றிருக்கிறோம். இந்த இஞ்சி பச்சை மிளகா காரத்துக்கு பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இந்த புளி இருக்கணும். அதனால தான் ஓரளவு புளி நம்ம ஊற்றும்போது தான் அந்த காரம் வந்து தெரியாமல் இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த இஞ்சி பச்சடிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு சின்ன வெள்ளை கட்டி சேர்த்துருக்குறேன். இந்த வெள்ளை கட்டி கட்டாயம் சேர்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பேலன்ஸ் பண்ணும், அந்த புளிப்பு காரத்தை பேலன்ஸ் பண்ணும். ஒரு சின்ன வெள்ளை கட்டி சேர்த்துருக்குறேன். நீங்கள் வெள்ளை கட்டி இல்லைன்னா சர்க்கரை, நாட்டு சர்க்கரை ஒரு ஒரு டீஸ்பூனாக அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிக்கணும். கொதித்து இதோ இந்த அளவு சுண்டி வந்துருச்சு. இந்த அளவு சுண்டி வந்துருச்சு. அவ்வளோதான். இந்த அளவு இருந்தால் போதும். நமக்கு ஆறுனா இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிரும். இந்த கன்சிஸ்டன்சியில் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு வாசனைக்கு வெறும் வாணலியில் வறுத்து பொடி பண்ண வெந்தயத்தூள் சேர்த்துக்கலாம். எப்பயுமே எந்த ஊறுகாய்க்குமே அந்த வெந்தயத்தூள் சேர்க்கும்போது ஒரு வாசனையும் இருக்கும், ஒரு ருசியும் இருக்கும். நான் அந்த வெறும் வாணலியில் ட்ரை ரோஸ்ட்டு பண்ண வெந்தயம் பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ண வேண்டியதுதாங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான injipachadi நமக்கு ரெடியாகிருச்சு. இதை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிடலாம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கிட்டால் இதை வந்து இட்லி தோசைக்கு தொட்டுக்க நல்லாயிருக்கும். இந்த கன்சிஸ்டன்சி நம்ம வச்சுக்கும்போது தயிர் சாதம், சாம்பார் சாதம் இதுக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பழையது தண்ணி சாதம் இதுக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த injipachadi ரெண்டு நாள் மூணு நாள் வெளியில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நாம் ஃப்ரிட்ஜில் வைக்கணும். ஃப்ரிட்ஜில் தான் வச்சுக்கணும் இதை. அந்த காலத்தில் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வைப்பாங்க. மொதல் நாள் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். அதை அந்த சமையல் முடிஞ்சிட்டு அந்த அடுப்பில் அந்த சூட்டில் வச்சு வச்சு அவங்க வெளியிலேயே வச்சுக்குவாங்க. அந்த காலத்தில் ஃப்ரிட்ஜு கிடையாது. நாம் இதை ஒரு ரெண்டு நாளைக்கு மேலே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறது நல்லது. இது ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கீழே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நீங்கள் இந்த injipachadi சாப்பிட்ருக்கீங்களா, செஞ்சுருக்கீங்களான்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.